அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக நமது பூஜை அறையிலே நம்ம சில வழிபாடு செய்யும் பொழுது மங்களகரமான அறிகுறிகள் சில ஏற்படும் பொழுது நம் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு காரியம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற ஒரு குழப்பத்திலே இறைவன் முன்னால் நாம் விண்ணப்பம் வைக்கும் பொழுது அவர் ஏதேனும் ஒரு விதத்திலே அதை உங்களுக்கு உணர்த்த வேண்டுமென்றால் உணர்த்துவார். அது எந்த வழியிலெல்லாம் உணர்த்தியிருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். இப்பொழுது அடியேன் கூறுவதிலிருந்து பெரும்பாலும் நம் வேண்டுதல்கள் இறைவனிடம் ஒரு விண்ணப்பமாகத்தான் வைக்கின்றோம். அந்த விண்ணப்பத்தை வைக்கும்போது மனதிலே பல குழப்பங்கள் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா என்று. சில பேர் அந்த திருவுருவச் சீட்டு எழுதி போட்டு நடக்கும் நடக்காது என்பதை இறைவனிடம் கேட்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சில பேர் அந்த விபூதி திருநீரை சின்ன சின்ன பொட்டணமாக மடித்து போட்டு கேட்பாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இது ஆழ்மனதின் சக்தியானது இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசையின் காரணமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருப்பின் இதன் மூலமாக தெரியப்படுத்தும். இது நிறைய பேர் அனுபவத்திலே கண்ட உண்மையும் கூட. அதை தாண்டி இதுபோல் எதுவும் உத்தரவு கேட்காமல் இறைவனே சில நேரங்களில் நமக்கு இது நடக்கும் என்ற அறிகுறியை காட்டுவார் என்றால் அது மிகையாகாது. வீட்டிலே பூஜை அறையாக இருக்கட்டும், இல்லை ஆலயங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருக்கட்டும், அங்கு நீங்கள் வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது ஒரு விண்ணப்பத்தை இறைவனிடம் வைக்கிறீர்கள் என்னும் பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அலங்காரம் நிறைய பண்ணியிருப்பாங்க, பூக்களால் நிறைய அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கும் போது நம்ம மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது, ஐயா எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு நிமிடத்திற்குள்ள, ஒரு நிமிடமே ரொம்ப அதிகம், நிறைய விஷயங்கள் அடியேன் கூட அதை அனுபவப்பட்டிருக்கின்றேன். ஒரு நிமிடம் கூட அதிகம். மனதிலே நினைத்து வேண்டுதலை நிறைவேற்றி வை அப்படின்னு சொன்ன அடுத்த வினாடி அலங்காரத்திலிருந்து ஒரு பூவாவது, அதுவும் சில நேரங்கள் அடியேன் கண்டிருக்கிறேன், துள்ளி குதித்து பூக்கள் கீழே விழுந்திருக்கின்றன. பூ ஒரே ஒரு பூ மட்டும் விந்தையாகத்தான் இருக்கும். ஆனால் ஈஸ்வரனின் கருணை மிகப்பெரிய கருணை. நீங்கள் நம்பிக்கை வைத்து விட்டால் போதும், அது உங்களுக்கு உணர்த்தும் வகையிலே அந்த அறிகுறிகள் இருக்கும். சில நேரங்களில் சரசரவென்று அலங்காரத்திலிருந்து பல பூக்கள் வந்துட்டு கீழே விழுகும். அதை வைத்து நாம் உணர்ந்து கொள்ளலாம், மங்களமான காரியம் கண்டிப்பாக நாம் நினைத்தது நிறைவேறும் அப்படின்ட்டு தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களிலே அந்த ஆலயத்திலோ அல்லது நம்ம வீட்டிலோ பூஜை அறையிலோ வழிபாடு செய்யும் பொழுது இந்த பள்ளி சத்தம் எழுப்பும். அது நீங்கள் வேண்டி முடிப்பதற்குள் அந்த சத்தமானது உங்களுக்கு கொடுக்கும். அது நம்ம கிராமப்புறங்களிலே எப்பவும் உள்ள வழக்கம்தான். அப்படி அந்த உத்தரவு கிடைத்து விட்டாலும் அந்த காரியமானது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நம் மனதார உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் சில அறிகுறிகள் இருக்கின்றன. இது எல்லாம் ஆழ்ந்த வழிபாடு செய்யும் போது உணர்ந்து கொள்ளக்கூடியது. தன்னை மறந்த நிலையிலே கண்ணை மூடி அப்பா அம்மா இதை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக் கொண்டு இருக்கும் பொழுது சில பேருக்கு அசரீரியாக அந்த குரலானது கேட்கும். அது நடக்குமா நடக்காதா இன்னும் செய் அப்படிங்கிறது அசரீரியாக கேட்கும். அசரீரியாக கேட்கறது அவர்களுக்கு மட்டும் கேட்குமா, பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கேட்குமா அப்படின்னா அவர்களுக்கு மட்டும்தான் கேட்கும். உண்மை இது அனுபவத்திலே கண்டவர்களுக்கு தெரியும். அசரீரியாக அவ்வொலியானது கேட்கும். என்ன செய்ய வேண்டும் அடுத்து என்பது முதல் கொண்டு அந்த அசரீரி சொல்லும். இல்லையா திடீர்னு ஒரு வாசம் அந்த இடத்துல வரும். பூஜை அறையில் ஒரு வாசம், இனம் புரியாத மனம், ஒரு திடீர்னு மல்லிகைப்பூ மனமோ திருநீர் மனமோ சந்தன வாசமோ இன்னும் பூக்களில் மிகவும் அருமையான வாசனை கொண்ட பூக்களின் மனமோ உங்களுக்கு அங்கே தோன்றுகிறதுனா இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறி தான். ஆம், செய்யலாம் என்ற உத்தரவின் வழியாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இறைவன் மனித ரூபம் ஏற்று வந்து நமக்கு வழிகாட்டுகிறார். நம்ம இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் யாரையுமே நம்புறது இல்லையா? அதனால் அந்த மனிதன் சொல்வது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரிவது இல்லை. அதனால் சில நேரங்களில் நம்ம அதை உதாசீனப்படுத்தி விடுவோம். அடியேன் ஏன் இதை கூறுகிறேன் என்றால், நீங்கள் ஒன்று விண்ணப்பம் வைப்பதற்காக ஆலயத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் அந்த ஆலயத்திலே முகம் தெரியாத ஒரு நபர், சிறு வயதாகவோ குழந்தைகளாகவோ வயோதிகர்களாகவோ, பெரும்பாலும் வயோதிகர்களாக நம் அருகிலே இறைவன் வருவதும் உண்டு. நீங்கள் அவரிடமோ அல்லது அத்தாயிடமோ எதையும் சொல்லியிருக்க மாட்டீர்கள். மனதிலே நினைத்து கொண்டு அமைதியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே உங்கள் அருகாமையிலே வந்து உங்கள் கஷ்டத்தை கேட்பது போல கேட்டு உங்கள் மனதில் இருக்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இறைவன் மனித ரூபேனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்படியும் வந்து உங்களுக்கு வழிகாட்டி சென்றிருப்பார்கள். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இதே ரொம்ப தேடுதல் உடையவர்களுக்குத்தான் இப்போது நாம் சொல்வது எல்லாம் நடக்கும். ஏனோ தானோ என்று கேட்பவர்களுக்கல்ல. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அச்சூழ்நிலையை நாம் கடந்து வந்தாதான் வாழ்க்கையை கடந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மனம் வெதும்பி அழுது அல்லது ரொம்ப ஏக்கத்துடன் இறைவனிடம் கேட்கும் பொழுது இது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது முகம் தெரியாத நபரோ அல்லது யாரேனும் ஒருவர் வந்து உங்கள் மனதிலே உள்ள கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு காணாமல் போயிருப்பார்கள். உண்மை. நீங்கள் அப்புறம் தேடி பார்த்தால் கூட அப்படி ஒரு நபரை நீங்கள் அங்கு பார்க்கவே முடியாது. சில பேருக்கு வந்து அந்த கோவில் அர்ச்சகர் ரூபத்தில் ஏதோ ஒரு அர்ச்சகர் மாதிரி வந்து நம்மளுக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருப்பார்கள். இக்கோவிலில் இருக்கிறார்களா என்று தேடி பார்த்தால் அப்படி ஒரு அர்ச்சகரே அங்கு இருந்திருக்க மாட்டார். அல்லது அங்கு பணிபுரிபவர் போல வந்து இங்கே தான் நான் பணிபுரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, நிறைய உபதேசங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம மனதானது தெளிவடைந்திருக்கும். மனம் தெளிவடைந்த நிலையிலே அவ்விடத்தை சுற்றி சுற்றி வந்திருப்போம். பிறகு அவ்வாலயத்திலே விசாரித்தால் அப்படி ஒரு நபர் அங்கு இருந்ததை இல்லை என்றும் கூறுவார்கள். இப்போ இதெல்லாம் இறை அனுபவங்கள். இறை அனுபவங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிடைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திக்கு தெரியாமல் நாம் சுற்றி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்ளும் பொழுது, எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், நீதான் வழிகாட்ட வேண்டும் என்று உறுதியான மனதுடன் நீங்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வடிவத்திலே இறைவன் அங்கு வருவார். இதெல்லாம் அந்த கிரிவலம் போகிறவங்க, அதுலேயும் குறிப்பாக சதுரகிரிக்கு, வெள்ளியங்கிரி மலைக்கு, பொதிகை மலை, இந்த மாதிரி மலையேற்றம் செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் கேட்டால் புரியும். இறைவன் நாய் வடிவத்திலே, பைரவர் வாகன வடிவத்திலே வந்து அங்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அங்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு வழிகாட்டுவார். இது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அடியேன் ஒரு முறை சதுரகிரியிலே இதன் அனுபவத்தை பெற்றேன். திக்கு தெரியாமல் நின்றுவிட்டால் நமக்கு வழிகாட்டுவதற்கு இறைவன் ஏதேனும் ஒரு உருவத்திலே அங்கு வந்து வழிகாட்டுகிறார். இதை பொய்யென்று யாராலும் உரைக்க முடியாது. அனுபவத்தில் கண்டவர்கள் ஏராளம் ஏராளம். இன்றும் இந்த பதிவை அவர்கள் கேட்டால் அவர்களுடைய அனுபவத்தை கீழே குறிப்பிடுவார்கள். நீங்கள் வேண்டுமானாலும் அந்த மாதிரியான மலையேற்றத்திற்கு அல்லது இந்த சதுரகிரி, வெள்ளியங்கிரி மலை போன்ற மலையேற்றங்கள் செய்தவர்களிடம் கேட்டு பாருங்கள். இந்த அனுபவமானது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் நாம் பெறுகிறோம் அப்படிங்கும் போது நம்முள்ள அந்த உள்ளார்ந்த உணர்வை பெற முடியும். இந்த இறை அனுபவம், இறை அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன இறை அனுபவம்? தெய்வத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் அதை பற்றி நாமே பேசியிருக்கிறோம். தெய்வத்தன்மை நம்முள் இருக்கிறதா அப்படின்னா தெய்வத்திற்கு என்ன தன்மை?
கருணை, இரக்கம், அன்பு, மன்னிக்கும் மனப்பான்மை, இவையெல்லாம் தான் தெய்வத்திடம் குடிகொண்டிருக்கிற ஒரு குணநலன்கள். தண்டிப்பது இறைவனாக இருக்க முடியாது, திருத்துவது இறைவனாக இருக்கலாம். அதே போல்தான் நம்மிடமும் இந்த அன்பு, கருணை, பாசம், அமைதி, மன்னிக்கும் மனப்பான்மை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளிடமும் என்ன இருக்குன்னு அர்த்தம், அந்த தெய்வத்தின் அம்சம் இருக்கிறது, அந்த தெய்வ சக்தியானது இருக்கிறது என்பது அர்த்தம். அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை, அனைவரும் இறைவன்தான் என்று உணர்ந்து செயலாற்றக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கிறது என்றால் நாமே தெய்வத்தின் அம்சமாக இருப்போம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யோசித்து பாருங்கள். இதில் பல அனுபவங்கள் உங்களுக்கு வெவ்வேறாக கிடைத்திருக்கலாம், அல்லது இதிலிருந்து அப்பாற்பட்டு வேறு ஏதேனும் அனுபவங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கலாம். சிலர் தெய்வங்களை நேரில் கூட கண்டிருக்கலாம். அவர்களுக்கான கொடுப்பனை, அவர்கள் மனது அவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறது என்பது பொருள். இதையெல்லாம் மூட நம்பிக்கை அது இதுன்னு தள்ளிட்டு போகிறவங்களுக்கு நம்ம இதை பற்றி பேசி புரிய வைக்கவே முடியாது. இதையெல்லாம் இறை அனுபவம் சார்ந்த விஷயங்கள். இறை அனுபவம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை, இறை ஆற்றலும் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவருடைய அருள் யாருக்கு இருக்கிறதோ இவற்றையெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது பல தெய்வத்தின் பெயர்களால் நாம் வழிபட்டாலும் இறை அனுபவம் என்பது ஒன்றுதான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது, எனர்ஜின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அந்த ஆற்றலை தான் நம்ம தெய்வ சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது அதீத ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம். அப்போ நமக்குள்ளும் அந்த பிரபஞ்ச சக்தி, தெய்வாற்றல் எல்லாம் இருக்கிறதா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, இதை எப்படி உணர்ந்துக்கிறதுன்னு பல்வேறு விதங்களில் நம்மளே அலசி ஆராய்ந்திருக்கிறோம். இப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை பற்றி மட்டும் சொல்ல வேண்டும் அப்படின்னா, அந்த இன்ட்யூஷன்னு சொல்லக்கூடியது, கிட்டத்தட்ட கொஞ்சம் முன்னாடி நடக்கக்கூடியதை நம்ம முன்னதாகவே தெரிந்து கொள்வது. வாழ்க்கையில் எதிர்காலத்தில் ரொம்பலாம் இருக்காது, கொஞ்சம் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுக்கு ஒரு குறிப்பாக உணர்த்துறது. ஒன்று, அது ஒரு படம் மாதிரியே சில பேர்த்துக்கு ஓடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே ஒரு குரல் மாதிரி கேட்கும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஏதோ ஒரு விதத்தில் நம்ம உணர்ந்து கொள்வோம். இந்த ஆற்றல் எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படின்னா எல்லாருமே உணர்றதில்லை, சில பேர் மட்டும் அதை உணர்கிறார்கள். அதை அனுபவ ரீதியாகவே உணர்ந்திருப்பாங்க. அது இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது.
ஒரு வாரத்துக்கு அப்புறமோ, ஒரு 10 நாளைக்கு அப்புறமோ, ஒரு நாளைக்கு அப்புறமோ, அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு ஃப்ளாஷ் மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு போயிருக்கும். இந்த ஆற்றல் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருப்பது தான். மனிதர்களுக்குன்னு இல்லை, விலங்குகளுமே அதை உணர்கின்றன. சில அதிர்வுகளின் மூலமாக இந்த நிலநடுக்கமெல்லாம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க இல்லையா, இந்த விலங்குகள்லாம் கூட்டம் கூட்டமாக வெளியேறிடுச்சு, பறந்து போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது அந்த விலங்குகளிடம் எடுத்துரைத்து அது இடமாற்றம் செய்து கொள்கிறது. அதே உள்ளுணர்வு மனிதர்களுக்கும் செயல்படும். எப்போ அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமே. அவ்வளவு ஆற்றல் பொருந்திய சக்தி நம்முள்ளும் இருக்கிறது, அதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. அப்போ உணர்ந்து கொள்வதற்கு என்ன சாப்பிடணும்? மாத்திரை மருந்து சாப்பிடணுமா? மாந்திரீக தாந்திரீகம் எல்லாம் செய்யணுமா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. அப்போ எல்லாருமே இயல்பாக சில பேர் உணர்ந்துக்கிறாங்களே, அவங்க எப்படி அதை உணர்ந்து கொள்கிறார்கள் அப்படின்னா அதுலேயும் சில சூட்சமங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இப்போ நம்மளும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நிகழ்காலத்திலே வாழ பழகி கொள்ள வேண்டும். பெரிய குழப்பவாதியாக நம்ம இருக்கக்கூடாது. இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இது நடந்ததுனால தான் நம்ம இப்படி இருக்கோமோ, அந்த மாதிரி மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடாத ஒன்று. அந்த சலனமில்லாத மனது ஒருவனிடம் இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த சலனமில்லாத மனது உடையவர்களிடம்தான் இது பெரும்பாலும் இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது செயல்படுகிறது. ஏன்னா அந்த மனதானது ஃபோக்கஸ்டாக இருக்கும், எந்த ஒரு குழப்ப நிலையிலுமே இருக்காது, தெளிவாக இந்த நொடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதனால் இயற்கையை கவனிக்கக்கூடிய ஆற்றலை பெறுகிறது. இயற்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அல்லது தனக்கு இந்த இயற்கையில் என்ன நிகழப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சில நேரத்தில் ஒரு அறிகுறியாக சொல்லிடும். சில பேர்த்துக்கு தனக்கெல்லாம் காட்டாது, தன் உற்றார் உறவினர் இந்த மாதிரி தொலைதூரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கே அப்படிங்கிறத நம்மில் பல பேரும் உணர்ந்திருப்போம், எடுத்து சொல்லியிருப்போம், அதே போல் நடந்தும் இருக்கும். ஆனால் அது விளையாட்டுத்தனமாக நம்ம அப்படியே போயிட முடியாது இல்லையா? அந்த உணர்வு அப்படிங்கிறது, நம்ம உள்ளுணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது, அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் அதுவே தொடர்ந்து எல்லாத்துக்குமான பிரச்சனைகளையும் நம்மிடம் சொல்லி கொண்டிருந்தால் அதுவுமே நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக போயிடும். அதனால தான் சொல்கிறது தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆழ்நிலை தியானம் அப்படின்னு சொல்கிறது. அந்த தியானத்தில் போகும்போது கண்டிப்பாக மனதானது ஒரு நிலைப்படும், முக்காலங்களையும் உணரக்கூடிய ஆற்றலை தரும் என்று ஞானியர்கள் கூறியிருப்பார்கள். அப்போ அந்த முக்காலத்தில் ஒரு பொருட்டாகத்தான் நம்ம சொல்கிற அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது சின்னதாக கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் முன்னாடி மனதானது சென்று விட்டு வரும்.
இந்த ஆற்றல் நம்ம எத்தனை பேருக்கு இருக்கிறது அப்படின்னு யோசிச்சோம்னா, ஒரு சுற்றி ஒரு 10 பேர்த்த கேட்டிங்கன்னா 10ல் 2 அல்லது 3 பேர்த்துக்கு இந்த ஆற்றலானது இருக்கும், உணரக்கூடிய சக்தி. அவர்களெல்லாம் குழப்பவாதிகளாக இல்லையா அப்படின்னு கேட்டால் குழப்பவாதிகளாக இருப்பார்கள். ஆனால் நம்மை போன்று குழப்பவாதிகளாக இருக்க மாட்டார்கள். அதுதான் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, நிகழ்காலத்தில் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கனவு கோட்டையெல்லாம் கட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. சரி, இறைவன் கொடுத்தது போதும் அப்படின்னு வாழ்கிறவங்களாக இருப்பாங்க. அப்படி வாழும்போது அவர்களுக்கு அந்த சில விஷயங்கள், அற்புதங்கள் நிகழ்கின்றன. அதே போல் இறைவனின் அருளாலும் சில பேர்த்துக்கு அந்த பாக்கியமானது கிடைக்கிறது. இதை பாக்கியம்னு சொல்கிறதா சில பேர் சொல்லுவாங்க, இதே எனக்கு சாபம் மாதிரி இருக்குங்க, எல்லாத்துக்கும் நடக்கிறது தெரிஞ்சால் என் வாழ்க்கையை நான் எப்படி வாழ்கிறதுன்னு. அது இரண்டு வேறுபட்ட கோணங்கள் அங்கு இருக்கின்றன. நமக்கு நடக்கிறது மட்டும் தேவையானப்ப மட்டும் நமக்கு தெரியுதுங்கும் போது அது வரமாக இருக்கும். நமக்கு மட்டுமல்லாது பிறருக்கும் எப்பெல்லாம் நடக்குதோ அப்போ எல்லாமே நமக்கு காட்டிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும் போது நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிறதும் அந்த இடத்துல ஒரு பெரும் போராட்டமாகத்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம எடுத்து எடுத்து சொல்லுவோம், அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது ஒரு சாபமாகவே போயிடும். ஏன்னா அவங்க அது நம்ம சொல்கிற வரலும் அது நிகழ்கிற வரலும் அது திருப்பி திருப்பி நம்மளுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும் போது நம்ம மனது அதை சுற்றியே இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கும் போதெல்லாம் இந்த பிரச்சனைகள் அங்கு உண்டாகின்றன. அப்போ இது வரமா சாபமா அப்படிங்கிறத தாண்டி நிஜமாலுமே அந்த ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது நம்மை மீறிய ஆற்றல், நம்மிடையே உள்ள நம்முள் உள்ள நம்மை மீறிய ஆற்றல். இது போல பல விஷயங்களும் பொதிந்து கிடக்கின்றன. இந்த அற்புதமான உடலுக்குள்ளே இறைவன் கொடுத்த அற்புத சக்திகள் நிறைய இருக்கின்றன. ரொம்ப பயந்தாங்கோலியாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அவங்க கோவப்படும் போது அவங்க முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அப்போ இத்தனை காலமாக நம் பயந்தாங்கோலியாக நினைத்து கொண்டிருந்தவரிடம் இவ்வளவு பெரிய ஆற்றல் புதைந்திருந்ததா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக இருந்திருக்கிறது. அதுக்கு நிறைய நம்ம சொல்கிறது கெமிக்கல் ரியாக்ஷன், உடம்புல வந்துட்டு அட்ரிலின் அதிகமாக சுரக்கிறது, ஆஸ்ட்ரோஜன், இந்த மாதிரி நிறைய வேதிப்பொருட்களோட பேர் சொன்னாலும் உண்மையில் அதை அப்படி இயக்குவதற்கான கட்டளையை இட்டது அப்படிங்கிறது அந்த சக்தியை நம் உடலுக்கு கொடுத்த இறைவன் இவ்வளவு பெரிய ஆற்றலை எல்லாம் உடலில் மறைத்து வைத்திருக்கிறார். அப்படிங்கும் போது நம்முள் இல்லாத சக்தியே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் வாழவே பிடிக்கலை, வாழ்கிறதுக்கு வழியே இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்பெல்லாம் அவங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீயே உன்னை உணராமல் இருக்கிறாய். அந்த கோழைன்னு சொன்னது, பயந்தாங்கோழின்னு சொன்னது, அப்படி தான் நம்ம வாழ்கிறோம். ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்மையே அறியாமல் நமக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றலானது வெளிப்படும் போது நம்மை வெல்வதற்கோ அல்லது நம்மை எதிர்த்து நிற்பதற்கோ இங்கு யாரும் இருக்கப் போவது இல்லை.
ஏன்னா அன்பின் வடிவமாக இருக்கின்றோம் அப்படிங்கும் போது அதன் வழியிலே நாம் பயணிக்கிறோம். ஆனால் தேவையான போது அதற்கான மாற்றங்களும் ஏற்படும் பொழுது நாம் நம்மை மாற்றிக்கொள்ளத்தான் தேவைப்படுகிறது. அதற்கு இந்த அற்புதமான தெய்வாற்றலும் நம்மை மிஞ்சி அந்த பிரபஞ்ச சக்தியும் உறுதுணையாக இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதையும் நாம் உணரவும் முடியும். அதே போல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்னவெல்லாம் தேவை, நாம் நம்மை எப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதையும் அது உணர்த்தும். அப்படி உணர்த்தும் போது அதை நாம் கடைபிடித்து செல்கின்றோமே ஆனால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நம்மை தேடி வரும். இந்த அற்புத சக்தி அனைவருக்குமானது தான். அந்த தியானம் செய்யும் பொழுது, மனதை ஒருநிலைப்படுத்தும் போது, நிகழ்காலத்திலே வாழும் பொழுது அது உங்களுக்கு சொந்தமானதாகிறது. அதையும் ஒரு கட்டுப்பாடுடன் நீங்கள் கையாள்கிறீர்கள் என்றால் அது வரமாக மாறும். அதை கட்டுப்படுத்த தெரியவில்லை என்றால் அதுவே சில சமயங்களில் பிரச்சனையாகவும் கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.